ஹாய் ஹலோ வணக்கம். ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது உங்கள் Nit Digi Media YouTube channel.
Five, four, three, two, one, zero.
SpaDeX பயன்படுத்தப்பட்டது. ஸ்பேடெக்ஸ் செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக பிரிப்பது இந்தியாவின் விண்வெளி பயணத்தில் மற்றொரு மைல்கல்லை குறிக்கிறது. ஸ்பேடெக்ஸ் பணி என்பது PSLV ஆல் ஏவப்பட்ட இரண்டு சிறிய விண்கலங்களை பயன்படுத்தி விண்வெளியில் நறுக்குவதை நிரூபிப்பதற்காக செலவு குறைந்த தொழில்நுட்ப டெமான்ஸ்ட்ரேட்டர் பணியாகும். சந்திரனில் இந்தியன், சந்திரனில் இருந்து மாதிரி திரும்புதல், பாரதிய அந்தரிக்ஷ் நிலையத்தின் பிஏஎஸ் கட்டிடம் மற்றும் இயக்கம் போன்ற இந்தியாவின் விண்வெளி லட்சியங்களுக்கு இந்த தொழில்நுட்பம் அவசியம். பல ROKET ஏவுதல்கள் பொதுவான நிலையை அடைய தேவைப்படும் போது விண்வெளியில் நறுக்குதல் தொழில்நுட்பம் அவசியம். பணி நோக்கங்கள். இந்த பணியின் மூலம் விண்வெளி நறுக்குதல் தொழில்நுட்பத்தைக் கொண்ட உலகின் நான்காவது நாடாக இந்தியா முன்னேறி வருகிறது. ஸ்பேடெக்ஸ் பணியின் முதன்மை நோக்கம் இரண்டு சிறிய விண்கலங்களை எஸ்டிஎக்ஸ் பூஜ்ஜியம் ஒன்று சேசர் மற்றும் எஸ்டிஎக்ஸ் பூஜ்ஜியம் இரண்டு இலக்கு பெயரளவில் ஒரு குறைந்த பூமி வட்ட சுற்றுப்பாதையில் சந்திப்பு, நறுக்குதல் மற்றும் அகற்றுவதற்கு தேவையான தொழில்நுட்பத்தை உருவாக்கி நிரூபிப்பதாகும். இரண்டாம் நிலை நோக்கங்களில் பின்வருவன அடங்கும். விண்வெளியில் ரோபாட்டிக்ஸ் போன்ற எதிர்கால பயன்பாடுகளுக்கு இன்றியமையாத இணைக்கப்பட்ட விண்கலங்களுக்கிடையில் மின்சார சக்தி பரிமாற்றத்தின் செயல்விளக்கம், கலப்பு விண்கல கட்டுப்பாடு மற்றும் துண்டிக்கப்பட்ட பிறகு பேலோட் செயல்பாடுகள். ஸ்பேடெக்ஸ் பணியானது PSLV ஆறு பூஜ்ஜியம் ஆல் ஏவப்படும் இரண்டு சிறிய விண்கலங்களைக் கொண்டுள்ளது. ஒவ்வொன்றும் சுமார் இருநூற்று இருபது கிலோ நாநூற்று எழுபது கிமி வட்ட சுற்றுப்பாதையில் ஐம்பத்தைந்து சாய்வில் சுமார் அறுபத்தாறு நாட்கள் உள்ளூர் நேர சுழற்சியுடன். PSLV வாகனத்தின் நிரூபிக்கப்பட்ட துல்லியமானது ஏவுகணையில் இருந்து பிரிக்கும் நேரத்தில் டார்கெட் மற்றும் சேசர் விண்கலங்களுக்கு இடையே ஒரு சிறிய தொடர்புடைய வேகத்தை கொடுக்க பயன்படுத்தப்படும்.
இந்த அதிகரிக்கும் வேகமானது ஒரு நாளுக்குள் சேசரைப் பொறுத்து பத்து முதல் இருபது வரை கிமி இடை செயற்கைக்கோள் பிரிவை உருவாக்க இலக்கு விண்கலத்தை அனுமதிக்கும். இந்த கட்டத்தில் இலக்கு விண்கலத்தின் உந்துவிசை அமைப்பை பயன்படுத்தி இலக்குக்கு இடையே உள்ள ஒப்பீட்டு வேகம் ஈடு செய்யப்படும். இந்த டிரிஃப்ட் அரஸ்ட் சூழ்ச்சியின் முடிவில் டார்கெட் மற்றும் சேசர் ஒரே சுற்றுப்பாதையில் ஒரே மாதிரியான வேகத்தில் இருக்கும், ஆனால் ஃபார் ரெண்டஸ்வஸ் என அழைக்கப்படும் சுமார் இருபது கிலோமீட்டர் இரண்டு விண்கலங்களுக்கிடையில் ஒரு சிறிய தொடர்புடைய வேகத்தை அறிமுகப்படுத்தி பின்னர் ஈடு செய்யும் ஒரு ஒத்த உத்தியுடன் சேசர் ஐந்து கிமி, ஒன்று புள்ளி ஐந்து கிமி, ஐநூறு மீ, இருநூற்று இருபத்தைந்து மீ, பதினைந்து மீ மற்றும் மூன்று என்ற செயற்கைக்கோள்களுக்கு இடையேயான தூரத்தை படிப்படியாக குறைத்து இலக்கை அணுகும். மீ இறுதியில் இரண்டு விண்கலங்களின் நறுக்குதலுக்கு வழிவகுத்தது. வெற்றிகரமான நறுக்குதல் மற்றும் கடினப்படுத்துதலுக்குப் பிறகு இரண்டு செயற்கைக்கோள்களுக்கு இடையேயான எதிர்பார்க்கப்படும் பணி வாழ்க்கைக்கு அந்தந்த பேலோடுகளின் செயல்பாட்டைத் தொடங்க இரண்டு செயற்கைக்கோள்களை அகற்றி பிரிக்கும் முன் நிரூபிக்கப்படும். இந்த நறுக்குதல் பணியை செயல்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட உள்நாட்டு தொழில்நுட்பங்கள் பின்வருமாறு. நறுக்குதல் பொறிமுறை. நான்கு சந்திப்பு மற்றும் நறுக்குதல் உணரிகளின் தொகுப்பு. ஆற்றல் பரிமாற்ற தொழில்நுட்பம். உள்நாட்டு நாவல் தன்னாட்சி சந்திப்பு மற்றும் நறுக்குதல் உத்தி. விண்கலங்களுக்கிடையேயான தன்னாட்சி தகவல் தொடர்புக்கான இடைசெயற்கைக்கோள் தொடர்பு இணைப்பு ஐஎஸ்எல் மற்ற விண்கலங்களின் நிலைகளை அறிய உள்ளமைந்த நுண்ணறிவுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அடிப்படையிலான நோவல் ரிலேட்டிவ் ஆர்பிட் நிர்ணயம் மற்றும் பரப்புதல் ராட் செயலி மற்ற விண்கலத்தின் தொடர்புடைய நிலை மற்றும் வேகத்தை தீர்மானிக்க. வன்பொருள் மற்றும் மென்பொருள் வடிவமைப்பு சரிபார்ப்பு மற்றும் சோதனை ஆகிய இரண்டிற்கும் உருவகப்படுத்தல் சோதனை படுக்கைகள். கூடுதலாக, ஸ்பேடெக்ஸ் அதன் சிறிய அளவு மற்றும் நிறை காரணமாக இரண்டு பெரிய விண்கலங்களை நறுக்குவதை விட சந்திப்பு மற்றும் நறுக்குதல் சூழ்ச்சிகளுக்கு தேவையான நுணுக்கமான துல்லியம் காரணமாக இன்னும் சவாலானது. பூமியில் இருந்து ஜிஎன்எஸ்எஸ் ஆதரவின்றி சந்திரயான் மைனஸ் நான்கு போன்ற எதிர்கால நிலவு பயணங்களுக்கு தேவையான தன்னியக்க நறுக்குதலுக்கு இந்த பணி முன்னோடியாக இருக்கும். மற்ற இஸ்ரோ மையங்களின் V S S C, L B S C, chalk, I I S U மற்றும் லியோஸ் ஆதரவுடன் you are Rao செயற்கைக்கோள் மையம் யுஆர்எஸ்சி மூலம் ஸ்பேடெக்ஸ் விண்கலம் வடிவமைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. விண்கலம் அதன் சுற்றுப்பாதை கட்டத்தில் இஸ்ரோ தரை நிலையங்கள் மற்றும் வெளிப்புறமாக வாடகைக்கு எடுக்கப்பட்ட பிற தரை நிலையங்களை பயன்படுத்தி எஸ்ட்ராக் இலிருந்து கட்டுப்படுத்தப்படும். யுஆர்எஸ்சி இன் மேற்பார்வையின் கீழ் பெங்களூரில் உள்ள எம் எஸ் அனந்த் டெக்னாலஜிஸ் இல் செயற்கைக்கோளின் முழு ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது.
தற்போது அனைத்து சோதனைகள் மற்றும் அனுமதிகளை முடித்த பிறகு விண்கலம் யுஆர்எஸ்சியில் இருந்து எஸ்டிஎஸ்சிக்கு நகர்ந்து ஏவுவதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டு வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Nit Digi Media subscribe பண்ணுங்க. மீண்டும் ஒரு இனிய நிகழ்ச்சியில் சந்திப்போம்.